வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி போச்சு? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தா ஒரு மார்னிங் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் தண்ணி வந்துச்சு 6:30 மணிக்கு. 6 மணிலேருந்து என் வேலை ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததும் நான் வாசல் பெருக்கிட்டு சாணி தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி வரும். அதுக்கு முன்னாடியே டீ போட்டு சூடாக குடிச்சிடுவேன். எல்லாருக்கும் போட்டு வச்சுடுவேன். ஆனால் அவங்க யாரும் எழுந்துக்க மாட்டாங்க. 7 மணிக்கு தான் எழுந்துக்குவாங்க. அவங்க கேட்கும் போது போட முடியாதுல்ல, தண்ணி பிடிக்கிற வேலை இருக்கும். அதுக்காக நான் காலையிலே எல்லாருக்கும் சேர்த்து போட்டுடுவேன். நான் வந்து காலையில் குடிச்சிட்டு டீ நல்லா சூடாக குடிப்பேன். குடிச்சிட்டு தண்ணி பிடிக்க போயிடுவேன். தண்ணி வந்ததும் தண்ணி பிடிப்பேன். வீட்டுக்கு தண்ணி பிடிச்சிட்டு துணி துவைக்க தண்ணி பிடிச்சிட்டு அப்படியே என்ன பண்ணுவேன், சாமானையும் கழுவிடுவேன். காலையில் சாமானை சீக்கிரமாக கழுவிட்டா தான் எனக்கு வேலை சீக்கிரமாக முடியும். அதுக்காக தான் பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் வேலையை பார்ப்பேன். அதுக்குள்ளே எல்லோரும் எழுந்துக்குவாங்க. அப்புறம் டீ சுட வச்சு எல்லாருக்கும் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் சமையல் பண்ணிவிட்டு சாப்பாடு, இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வெள்ளை ரைஸு, இது சாம்பார் தான் வச்சேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் சாம்பார் வச்சேன். அதுக்கப்புறமா வந்து பொரியல் வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணேன். பொரியல் பண்ணிவிட்டு அதுக்கே டைம் ஆகிப்போச்சு, மணி 8:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து எங்கள் பொண்ணெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு எங்கள் பசங்க காலேஜுக்கெலாம் போயிட்டாங்க. அவர் இன்னும் கிளம்பல. நான் வந்து அதுக்குள்ளே துணி துவைக்கிற வேலை இருந்தது. அதனால் துணியை துவைச்சிட்டு அதுக்கப்புறமா அவர் கிளம்புனாரு, போயிட்டார் வேலைக்கு. நானும் அதுக்கப்புறமா காலையிலே குளிச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஷார்ட்ஸ்லாம் போட ஆரம்பிப்பேன். அதுக்கே மணி 12 ஆகிடும், 12 மணி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா மழை தூறல் போட்டுன்னு தான் இருக்குது. டெய்லி மழை தான். அதனால் வந்து நல்லா சில்லுன்னு இருக்குது எங்கள் இந்த பக்கம்லாம். உங்கள் சைட்லலாம் மழை வருதான்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நல்ல காற்று, செம்ம காற்று இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா அழகாக இருந்தது. அந்த ஈர நேரம் மழை டைமுக்கும் இந்த காற்றுக்கும் செம்மையாக இருந்தது. நாங்கள் அதை தான் ரொம்ப நேரமாக வெளியே தான் இருந்தோம் நாங்கள். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா துணியெல்லாம் துவைச்சி போட்டு இப்போ வந்து பார்த்தா சமையல் வேலையில் வந்து இது வத்தல் வாங்கின்னு வந்தேன் போயிட்டு கடைக்கு போயிட்டு வத்தல் வாங்கின்னு வந்து சரி தொட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடினா முட்டை மீன் அது மாதிரி எதனா இருக்கும். இப்போ இந்த மாதத்துல அதெல்லாம் நான் செய்யலை, இன்னும் செய்யலை. 3 வாரம் பொறுத்து 3 சனிக்கிழமை முடிஞ்சதும் செய்யலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஆனால் எப்படி தெரியல, எனக்கு வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடாம இருக்க முடியாது. பார்க்கலாம், 3 வாரம் தானே. அப்புறமா மரவட்டை இருந்தது, சரி அழகாக இருந்தது பார்க்க, அதனால் அதையும் ஒரு வீடியோ எடுத்தோம். அது கால் பாருங்கள், எவ்வளோ கால் எப்படி நடந்து போகுது பாருங்களா. அப்பா செம்மையாக இருக்குது கலர் அழகாக. பெரிய மரவட்டை கூட இருக்கும், அதை எடுக்கலை. இப்போ நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் கடை இருக்குது, அந்த கடைக்கு தான் போயிட்டு வத்தல் பாக்கெட்டு வாங்கின்னு வந்தேன். 10 ரூபா வத்தல் பாக்கெட்டு 2 பாக்கெட்டு. அப்பளம் தான் வாங்கலான்னு போனேன். சரி வறக்கிற அப்பளம் அது வந்து இல்லை, அதனால் சரி வத்தலே வாங்கின்னு வந்து தொட்டுக்கலாம், அதுவும் அப்பளம் தானே அப்படின்ட்டு அதை வாங்கிட்டேன். இதான் எங்கள் பஸ் ஸ்டாண்டு, இதான் பஸ் ஸ்டாண்டு. எங்கள் தெரு அதுதான், அது இருக்கு அது. சரி நான் போகிறேன். எதுவும் வீட்டில் இருக்கிற மாதிரியே தான் இருக்கிறேன். நார்மலாக நான் எப்பயுமே வீட்டில் அப்படி தான் இருப்பேன். ஏன்னா வெளியே கிளம்புனோன்னா தான் கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு கிளம்புவேன். இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் சாப்பாடு செஞ்சு சமையல் பிடிச்சிருந்தா, சாம்பார் சாதம் பிடிச்சிருந்தா இதே மாதிரி நான் செய்கிற மாதிரியே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்துருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, வணக்கம். Thank you, bye.
வாங்க பேசி சாப்பிடலாம்.
செம சூப்பராக இருந்தது. சூடாக சாப்பிட்டேன். நான் எப்பயுமே சூடாக தான் சாப்பிடுவேன்.